எல்லோரும் பிக்பாஸ் பார்த்துட்ருப்பீங்க நம்புகிறேன். லைவும் சரி, கடந்த சில நாட்களாக நடக்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது இப்போ தான் ஒரு மைண்ட் கேம் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இங்கே இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆக்சுவலாக விக்ரம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்தார். கனி போகும்போது கொஞ்சம் டவுன் ஆனார். சுபிக்ஷா போகும்போது இன்னுமே டவுன் ஆகிட்டார். அதுக்கப்புறமா வந்த விமர்சனங்கள் வந்து அவரால் எடுத்துக்க முடியல. அது வந்து அவரை வந்து இவ்வளோ நாள் இருந்த கண்ட்ரோல் கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டார் நடுவில். இப்போ திருப்பியும் அவர் காம் டவுன் பண்ணிவிட்டு திருப்பியும் வந்துட்டுருக்காரு. ஸோ இது ஒன்று நடந்தது. சபரி பார்த்திங்கன்னா கேங்குன்னு ஒன்று வரும்பொழுது நடுநிலைமையாக காமிச்சிக்கணுன்றதுக்காகவே அவர் நடுநிலைமையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டு காமிச்சிட்டு இருந்தார். எப்போ அவர் வந்து நல்லா வந்தார் அப்படின்னா, இந்த கேமில் வந்து ரொம்ப நல்லா விளையாடி அவர் வந்து டிடிஎஃப்ல வந்து கொஞ்சம் டாப்பில் வந்தபோது அதை விட்டுட்டு சாண்ட்ராக்கு உதவுறதுக்காக இறங்கி வந்தபோது அவருடைய மதிப்பு வந்து ரொம்ப கூடிச்சு. அதில் தான் அவர் வந்து பீக்குக்கு போனார். அதே இடத்துல தான் திவ்யா வந்து எல்லாருக்கூடயும் ஒரு நல்ல கார்டியல் ரிலேஷன்ஷிப் இல்லை. எப்போவுமே அவங்க பேசுகிறது மட்டுமே தான் பேசிகிட்டு இருப்பாங்க, எதிர்க்க இருக்கவங்க பேசவே விட மாட்டாங்க. அப்படி இருக்க ஒரு கேரக்டர் அங்கே பார்வை வந்து பயங்கரமாக காரில் உட்காந்து பேசி பாருக்கு ஈக்குவலாக பயங்கரமாக பேசி அதில் ஒரு கெயின் பண்ணாங்க. அவங்களுடைய பேர் வந்து அதில் கொஞ்சம் நல்லா வந்தது. ஸோ இதில் இவங்களுக்கு வந்தது. கானா வினோத் கானா வினோத்தாக தான் இருக்கார். அவருக்கு வந்து கண்ணெதிர்க்க நடக்கிற அநியாயங்களை கட்டாயமாக பேசுகிறாரு. அதுக்கப்புறமா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாரு அப்படின்றது வேறு விஷயம். ஆனால் கண்ணெதிர்க்க பார்க்குறது கட்டாயமாக கேட்குறாரு. அரோரா பார்த்திங்கன்னா, அரோரா வந்து என்னை பொறுத்தவரையிலையும் நான் யாருக்கும் ஃபேவரட்டிசம்லாம் இல்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் அரோரா வந்து ஒரு சின்ன பொண்ணு. இங்கே வரும்பொழுது ரொம்ப தெரியல எப்படி விளையாடணுன்றதெல்லாம் தெரியல. போக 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 விஜய் சேதுபதி சொல்கிறதாகட்டும், பிக்பாஸ் சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் கேட்டு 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 அவங்கள நல்லா மோல்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் பேசிக்கலி ரொம்ப பிரெய்னி பொண்ணு, ஒரு நடுநிலைமையாக சிந்திக்கக்கூடிய திறன் இருக்கிற ஒரு பொண்ணாக இருக்குது. ஸோ இது வந்து விக்ரம் டவுன் ஆன போது ஒரு தரம் உட்காந்து பேசினார். அப்போ பேசும்போது அரோரா வந்து அவருக்கு சொன்னாங்க, எதனால சபரி வந்து கொஞ்சம் பெட்டராக தெரியுதுன்னு சொன்னால், சபரி அவ்வளோ பீக்கில் இருந்துட்டு அதை விட்டு கொடுத்துட்டாரு, இறங்கிட்டார். அதெல்லாம் யோசிக்காமல் சாண்ட்ராக்காக இறங்கிட்டாரு. ஆனால் அதை நான் வின் பண்ணேன். ஒரு நாள் கூட அதை குத்தி சொன்னதில்லை, நான் இருக்க வேண்டிய இடம் நீ வந்துட்ட அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு இது கூட கொடுத்தது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த விதத்தில் சபரி வந்து கொஞ்சம் எக்ஸல் ஆகிறாரு. எல்லாருக்கூடையும் ரொம்ப நல்லா வச்சுக்கிறார், பழக்கம் வந்து ரொம்ப நல்லா வச்சுக்கிறாரு. இதே மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் விடுறதில்ல. ஸோ அதனால் அவர் ஸ்டாண்ட் அவுட் ஆகிறாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஸோ அவர் கேட்டுக்கிட்டார். விக்கல்ஸ் விக்ரம் வந்து தன்னை பற்றி ஒரு, ஏன்னா ரொம்ப அழகாக நீ எல்லாரையும் அனலைஸ் பண்ணுற, அதனால் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லுன்ற மாதிரி போய் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க இது. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் யோசித்து அதுலேருந்து சில மாற்றங்கள்லாம் வந்ததுன்னே நான் நம்புகிறேன். சாண்ட்ராவை பொறுத்தவரையில் பார்த்தோம்னா, சாண்ட்ரா எல்லாருக்குமே வைல்ட் கார்டு என்ட்ரி, அவங்க எப்படி ஃபைனலுக்கு வரலான்ற ஒரு எண்ணம் இருக்குது நிறைய பேருக்கு. அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு வரும்பொழுது எல்லாரையும் அக்யூஸ் பண்ணதுனாலேயே எல்லாரும் கொஞ்சம் வேறு மாதிரி பார்த்தாங்க அவங்கள. அதுக்கப்புறம் பிரஜன் போன பிறகும் பார்த்தா ஒரே அழுதுகிட்டே இருந்தாங்க, எப்போ பாரு அழறாங்க அப்படின்ற ஒன்று இருந்தது. அது அழுதது கூட இல்லாமல் அவங்க வந்து கொஞ்சம் இந்த ஓவியா ட்ரை பண்ணுற மாதிரி எல்லாரும் என்ன தான் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வெளியில் போய் வெளியில் போய் படுத்து தான் தனியாக வந்து தனியாக விடப்பட்டுட்டோம் அப்படின்ற ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணோன்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகலைன்னு உடனே ரொம்ப சாஃப்டாக மாறிட்டாங்க. இப்போ ரொம்ப I think இப்போ தான் அவங்க பேலன்ஸ்டாக அவங்க நேச்சருக்கு வந்திருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுக்கு நடுவில் இவங்க வெளியிலேருந்து ஆள் அனுப்பியிருக்கிறாங்க. இதில் இவங்கெல்லாம் பேசுகிறாங்க.
இப்போ திரும்பி வந்திருக்கிற பிரவீன் ஆகட்டும், டைரக்டர் பிரவீன் காந்தி ஆகட்டும்,
வாட்டர்மெலன் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்கிறாங்க, ரம்யா எல்லாருமே வந்திருக்கிறாங்க.
டைரக்டரும் பிரவீன்
ரெண்டு பேரும் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்திருக்கிறோம் ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டியதில்லை, அவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, நம்ம ஹர்ட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி அவங்க இருக்கிறத என்ஜாய் பண்ணிட்டு போவோம்னு வந்தாங்க. ஆனால் வியன்னா வந்து வரும்பொழுதே என்ன பண்ணாங்கன்னா, மெயின்லி விக்ரமை வந்து ரொம்ப அட்டாக் பண்ணுற மாதிரி தான் பேசினாங்க. விக்ரமுடைய நெகட்டிவ் சைடு மொத்தத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி தான் பேசினாங்க. இப்போ நானுமே நினச்சேன், இவங்க வந்து விக்ரமா தான் இவங்க டார்கெட் பண்ணி வந்திருக்கிறாங்க, அவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸாக இல்லை இது வந்து சேனலுக்காக அவங்க பண்ணுறாங்களா தெரியலையே அப்படின்னு நான் நினச்சேன். அதுக்கு அடுத்தது பார்த்தா அவங்க ரூமில் உட்காந்து பேசும்போது தான் எனக்கு தெரிஞ்சது அவங்க வந்து எல்லாரையுமே டார்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அப்போது இவர் சொன்னார், சபரி சொன்னார், என்னையும் அந்த மாதிரி தான் அக்யூஸ் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னார். நான் அப்போது அரோராவை விட்டுட்டாங்கன்னு பார்த்தா அரோராவையும் ஏதோ சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க திவ்யாவுடைய ஒரு பிஆர் மாதிரியும் திவ்யாவுடைய ப்ரமோட்டர் மாதிரியும் தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தோணுது. திவ்யாவை மட்டும் வந்து ரொம்ப ஹையாக ப்ரைஸ் பண்ணுறாங்க. திவ்யா கூட சேர்ந்துக்கிட்டு நிறைய திவ்யாவே பேசுனா நிறுத்த மாட்டாங்க. இப்போ திவ்யாவை பேச விடுறாங்க. பேச விட்டு திவ்யா வந்து எல்லாரை பற்றியும் அக்யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாரை பற்றியும் திட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் எப்படி நல்லதெல்லாம் பண்ணேன், தான் எப்படி செய்தேன் அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயங்களாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வியன்னாவும் சேர்ந்துக்கிட்டு ஆமாம் நீ இப்படி பண்ண, அவங்கெல்லாம் இப்படி பண்ணாங்கன்னு அவங்க வந்து அப்படியே திவ்யாவை இப்போ மேலே தூக்கி வைக்கிறதுல தான் அவங்க குறியாக இருக்காங்க வியன்னா. ஆனால் டு பி ஃப்ராங்க், வியன்னாவே வந்து வெளியில் போகும்போது நிறைய கிரிட்டிசிசம்ஸ் இருந்தது. இவங்க வந்து நல்லா பேசலாம், வேணும்னே கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்கள பற்றி நிறைய கிரிட்டிசிசம் இருந்தது. இப்போவும் வந்து அவங்க ஒரு கொஞ்சம் பேசுகிறது தனக்கு ஒரு ப்ளஸ்ன்னு நினைக்கிறாங்க.
இன்னோசென்ட்டாக இருந்து இன்னோசென்ட்டாக இருக்கிறதுன்றது வேறு விஷயம். ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஏதோ ஒன்று புகுத்தும் போது அது வந்து நிறைய பேருக்கு அது பிடிக்காமல் போயிடும் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை வந்துட்டு போனாங்க, அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தர் வந்து இவங்களுக்கு பேசும்போதே சொன்னாங்க, அதை கொஞ்சம் மாற்றிக்கோ அப்படின்னு கூட சொன்னாங்க. அவங்க வந்து இன்னுமே தன்னுடைய ஸ்ட்ரென்த்தாக நினச்சின்னு அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவே நமக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதில் உட்காந்துக்கிட்டு இப்போ எல்லாரையும் இந்த மாதிரி ட்ரிகர் பண்ணுறதுனால இவங்க வந்து ஒரு மென்டல் கேம் ஆடுறாங்க அப்படின்றது நல்லா தெரியும். இந்த மென்டல் கேம் வந்து சேனல் சொல்லி பண்ணுறாங்களா இல்லை இவங்களா பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் it is an interesting game provided திவ்யாவையும் அவங்க அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா. திவ்யாவை மட்டும் ஏற்றி வைக்கிறது வந்து கொஞ்சம் சில சந்தேகங்களை எழுப்புது. ஸோ பார்ப்போம், நிறைய பேர் வரவும் போகிறாங்க. இதில் தெரியாத மாட்டிக்கிறவர் வந்து வாட்டர்மெலன் நினைக்கிறேன். திவ்யா வந்து ஃபஸ்ட்லேருந்தே திவ்யாவும் வியன்னாவும் அவர் அப்படியே வச்சுக்கிட்டாங்க கையில். பாவம் கமருதீன் போன மாதிரி இவங்களும் அப்படியே வச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருக்காரு. அவர் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, அவரை விட மாட்டேன்றாங்க. அந்த நிலமையில தான் அவர் இருக்கார். இந்த இடத்துல பாரு கமருதீனும் நான் சொல்லணும், இந்த ஷோவை வந்து இவ்வளோ நாள் எடுத்துகிட்டு போனது அவங்க ரெண்டு பேர் தான். அது தப்பான நெகட்டிவான ஒரு வழியிலையோ பாசிட்டிவான வழியிலையோ, ஆனால் திட்டிக்கிட்டே ஜனங்க பார்த்தது அவங்களால தான். அந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு ரெண்டு தோணுச்சு ஆக்சுவலாக. இந்த இடத்துக்கு வந்து கனியும் வந்து எல்லாருக்கும் சமையல் பண்ணி போடுறதுக்கு, எல்லாருக்கிட்டையும் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு அப்படி யூஸ் ஆனாங்க. இந்த வீட்டில் சமையல் பண்ண வரவங்கெல்லாம் சமையல் வேலை முடிஞ்ச உடனே கடைசி போட்டியில் இருக்கிறதில்ல, அனுப்பிடுறாங்க வெளியில். அது கனிக்கும் நடந்துருச்சு. அதே மாதிரி தான் பாரு அண்ட் கமருதீனும். ஆனால் பாரு அண்ட் கமருதீன் செய்த செயல் வந்து பெரிய தப்பு. அது சபரியும் ஒரு இடத்துல சொன்னார், அதுக்காக மட்டுமே அனுப்பலை, நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார். அதுதான் உண்மை. அது அப்படியே மேலே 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 ஏறி ஒரு இடத்துல வெடிக்கும் பொழுது அவங்கள வெளியில் அனுப்பிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. ஆனால் இந்த அளவுக்கு கொண்டு போயிருக்க வேண்டாம். கொண்டு போகிறது வந்து அவங்க சேனலுக்கு வந்து இது வந்து ஒரு டிஆர்பி கொடுக்கும், நிறைய பேர் வியூவர்ஸ் பார்க்குறாங்க, திட்டுறாங்க, இது ஒரு சினிமா மாதிரி இருக்குன்றதுனால தான் அவங்களும் விட்டாங்க. ஸோ இப்போ வெளியில் அனுப்பிட்டாங்க. அரோரா ஒன்றே தான் அடிக்கடி வருத்தப்படுறாங்க, ரெட் கார்டுனா சம்பளம் இல்லாமல் போயிடுமே, இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணாங்களே, அவன் நிறைய கடன் வாங்கியிருப்பானே அப்படின்னு. அது உண்மை. எல்லாருமே பிஆர் டீம் வச்சுருக்கிறாங்க, எல்லாருமே காஸ்டியூம்ஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லாக போட்டுக்கிட்டாங்க, இதுக்கெல்லாம் நிறைய செலவு ஆயிருக்கும் தான். ஆனால் அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் கமருதீன் யோசித்து வேண்டாம் பாரு, அது செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பாரு முதல்ல இருந்தே கண்ஜாடை காட்டிட்டு தான் இருந்தாங்க, அவர் செய்யலை. விக்ரமை தான் வெளியில் அனுப்புனது வந்து ஓரளவுக்கு தள்ளி தள்ளி விக்ரமுக்கு வேறு வழியே இல்லாமல் வெளியில் போக வச்சாங்க. ஆனால் இது கம்ஃபர்டபுளாக அவங்க சொல்லிகிட்டே இருக்கும்போது கூட அவர் செய்யவே இல்லை. இவங்க செய்யவே அவரும் செய்ய வேண்டியதாகிடுச்சு அது. அதே மாதிரி அதுக்கப்புறமாவும் முன்னால் இருக்கிறவங்களுக்கும் கூட பண்ண சொல்லி அவங்க கண்ணு சைகை காமிச்சிட்டே தான் இருந்தாங்க, அவர் செய்யலை.
அதே மாதிரி உள்ளே போய் பார்த்துட்டு கூட வந்து சாண்ட்ராவை பார்த்தா பாவமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அவருக்குள்ளே அந்த ஒரு சின்ன இது இருக்குது. அவருடைய பெரிய பிரச்சனை என்னென்னா, இன்னொருத்தர் சொன்னதை முழுமையாக நம்பினது தான் அவருடைய பெரிய குறை. அதை நம்பி அதுக்கு துணை போயிட்டார் அப்படின்றதுனால அவருடைய வாழ்க்கையும் அவருக்கு பெரிய கேள்விக்குறி ஆயிடுச்சு. இன்னும் இதுக்கு முன்னாடி போயிட்டு எவ்வளோ பேர், ஜூலி, காயத்ரி, இன்னும் எத்தனையோ பேர் வரிசையாக சொல்லலாம், அவங்கெல்லாம் அந்த கெட்ட பேரை வாங்கிட்டு இன்னுமே வெளியில் ஃபுல்லாக வர முடியாத அளவுக்கு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை இவங்களுக்கு வருமோ அப்படின்றது எனக்கு ஒரு பயமாக தான் இருக்குது. டைரக்டர் வாசுடைய சன் கூட ரொம்ப ஒரு கெட்ட பேரை வாங்கி ரொம்ப ரொம்ப சைக்கலாஜிக்கலாக ரொம்ப கஷ்டப்பட்டார். ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் இவங்க வெளியில் வரணும், தன்னுடைய தவறையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது சாண்ட்ராவை பற்றி எனக்கு இன்னொன்று மறந்துட்டேன், அதை சொல்லணும். சாண்ட்ரா வந்து கமருதீன் செய்ததெல்லாம் தப்புன்னா கூட ஃபஸ்ட்டு அவர் வரும்போது பயந்தாங்க அப்படின்றது நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் ரெண்டாவது முறை நல்லாவே பார்த்துட்டாங்க, கமருதீன் வந்துட்டு வந்துட்டு போகிறாரு, சாப்பிட்ற இடத்துலலாம் வராரு போகிறாரு, அப்போல்லாம் பயப்படாத சாண்ட்ரா சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். அது உண்மையான மன்னிப்பு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையாக அவர் வருந்தி விழுந்தது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ கூட அவங்க பயந்த மாதிரி செய்தது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது சுபிக்ஷா வெளியில் போயிட்டு கூட சொல்கிறாங்க, அது எனக்கு பிடிக்கல, அப்படி ஒரு பயம் கிடையாது, ஆனால் அவங்க அப்படி பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையாக நானுமே ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஒருத்தர் வந்து அவ்வளோ மனம் வருந்தி இருக்கும் பொழுது நீ பண்ணிட்ட, சரி பரவாயில்ல, நான் உன்னை மன்னிச்சிட்டேனாவது சொல்லியிருக்கலாம். அவங்க அந்த இடத்துல அந்த மெக்னானிமிட்டி இல்லாமல் போயிடுச்சு. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ பார்க்கலாம், ஒரு ஒருத்தராக எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த வாரத்தில் எல்லாருமே எக்ஸ்போஸ் ஆகிடுவாங்க. மக்களுடைய ஓட்டிங் இருக்குது, யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம்.